ஆதி காலத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் செம்ம பெரிய பிரச்சனையாக இருக்குது, ராம ராவண பிரச்சனை. இந்த பிரச்சனைலாம் ஓஞ்சி கீஞ்சி போய் கடைசியில் என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா கச்சத்தீவு பிரச்சனை பெரும் பிரச்சனை ஆயிடுச்சுங்க. என்ன ஆச்சுன்னா 1974ல் நம்ம இந்திரா காந்தி கச்சத்தீவு ஸ்ரீலங்காக்கு அப்படின்ட்டு சொல்லி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி பண்ணதுனால என்ன ஆச்சுன்னா மீனவர்கள்லாம் அங்கே போயிட்டு மீன் பிடிக்க முடியல. மீன் பிடிக்கும் போது இந்த ஸ்ரீலங்கன் நேவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மீனவர்கள்லாம் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ இருக்க மோடி கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த கச்சத்தீவை கண்டிப்பாக இந்தியாவுக்கு மீட்டு தருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி மீட்டு தந்தாங்கன்னா பெரும் பிரச்சனை மீனவர்களுக்கு இருக்காது. ஏன்னா ஈஸியாக போய் பிடிக்கலாம் மீன் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 1974ல் அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்திய மீனவர்களாக இருந்தாலும் சரி ஸ்ரீலங்கன் மீனவர்களாக இருந்தாலும் சரி எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் மீனவர்கள் வாட்கே பேங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதிக்கு வருவாங்களாம். அந்த வாட்கே பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் இருக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீலங்கன் ஃபிஷர்மேன்ஸ்லாம் வந்து மீன் பிடிப்பாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஸ்ரீலங்கன் ஃபிஷர்மேன் இல்லைனா இந்தியன் தமிழ்நாட்டு ஃபிஷர்மேன் அந்த மாதிரிலாம் எந்த ஒரு பாகுபாடு இல்லை, எல்லாருமே வந்து மீன் பிடிச்சிருந்தாங்க. இந்த 1971ல் ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. அப்போ என்ன போடுறாங்க பார்த்தீங்கன்னா இந்த வாட்கே பேங்க்கில் ஸ்ரீலங்கன் ஃபிஷர்மேன் யாரும் வந்து மீன் பிடிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அதுக்கு பதிலாக தான் இந்த கச்சத்தீவை கொடுத்துருக்காங்க. இந்த வாட்கே பேங்க் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ரிசோர்ஸ் இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன்கள்லாம் வந்து ஸ்டே பண்ணும். ஸோ வந்து நிறைய மீன்கள் கிடைக்க வாய்ப்பு இருந்திருக்கு. அதனால் இந்தியர்களுக்கு பயங்கரமான ஜாலியாக இருந்துச்சு அந்த சமயத்தில்.